Taste Daily. Taste the Daily.
AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் 12வது நாளில் திருவாரூர் மாவட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். வலங்கைமான் பகுதிக்கு வருகை புரிந்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு அப்பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவன்ராஜ். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற புரட்சி பயணத்தினுடைய எழுச்சி பயணமாக இன்றைக்கு 12வது நாள் திருவாரூர் மாவட்டத்திலே பிரம்மாண்டமான முறையில், அதாவது மன்னார்குடி பெரியார் சிலை அருகிலே திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே உரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். செல்லுகிற வழியெல்லாம் ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் பெண்களும் அதே போன்று இஸ்லாமிய மக்களும் இளைஞர்களும் திரண்டு உற்சாக வரவேற்பு அளிக்கிறார்கள். ஒரு நெகிழ்ச்சியான வரவேற்பை அன்போடு அளிக்குவதை அவர் பார்த்த உடனே அவருடைய வாகனத்தை நிறுத்தி அந்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு இடத்திலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் புறப்பட்டு செல்ல வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நிகழ்ச்சியில் 3 இடங்களில் மட்டுமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி பெரியார் சிலை அருகேயும், அதே போன்று திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி அந்த திருபுவனம் என்கிற பகுதியிலும், அதே போன்று அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியிலும் பேசுவதாக இருந்தது. அந்த பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறார். செல்லுகிற வழியிலெல்லாம் ஏராளமான பொதுமக்கள் தன்னெழுச்சியாக கூடி உற்சாக வரவேற்பை அளிப்பதை பார்க்கிற போது ஆளுகிற அரசின் மீது இந்த மக்களுக்கு எந்த அளவிற்கு வெறுப்புணர்ச்சி இருக்கிறது, ஆளுகிற அரசு எந்த அளவிற்கு இந்த மக்களுக்கு துரோகத்தை இழைத்திருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக வலங்கைமான் பகுதியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளருக்கு பூசணிக்காய் எடுத்து அந்த மக்கள் சுத்தி போட்டதும், அதே போன்று மலர்களை தூவி உற்சாகமாக வரவேற்பதும், மிகப்பெரிய கூட்டமாக அவர்கள் திரண்டிருந்து வான வேடிக்கையோடு அந்த உற்சாக வரவேற்பினை கொடுத்திருக்கிறார்கள். அந்த பகுதி முழுவதுமாக மக்கள் கூட்டம், கடைவீதி முழுவதும், பத்திரகாளியம்மன் கோயில் பகுதி முழுவதுமாக ஏராளமான அந்த மக்கள் கூட்டம் திரண்டு உற்சாக வரவேற்பினை அளித்திருக்கிறார்கள். அதனை ஏற்றுக்கொண்டு தற்போது தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். அதாவது செல்லுகிற பகுதியெல்லாம் இரவானாலும் கூட குடும்பம் குடும்பமாக, கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்கான மக்கள் வீதியில் நின்று பூக்களோடு அவரை வாழ்த்தி வரவேற்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிற போது 2026 ஒரு புதிய அத்தியாயத்தை எழுத வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்களை அரியணை ஏற்றவே தயாராகி விட்டார்கள் என்பதை இந்த கூட்டங்களையும் இந்த வரவேற்பையும் பார்க்கிற போது அந்த அந்த அவருடைய எண்ணம் வெளிப்படுவது நமக்கு தெரிகிறது. மிகப்பெரிய அளவிலே உற்சாகமாக தொடர்ந்து அந்த மக்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் அந்த கூட்டத்தினுடைய அளவு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு பகுதிக்கும் செல்லுகிற போது வாகனத்தில் செல்ல முடியாத அளவிற்கு மக்கள் கூட்டம் திரண்டிருந்து அந்த அவருக்கு அந்த கூட்டத்தினுடைய வரவேற்பை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து தற்போது தஞ்சாவூர் மாவட்டத்தை நோக்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy வாகனம் சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலையிலே விவசாயிகள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அதே போல மாற்றுக் கட்சியில் இருந்து அதிமுக இணையக்கூடியவர்கள் என ஏராளமானோர் அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாற்றுக் கட்சியில் இருந்து உற்சாகத்தோடு ஏராளமான இளைஞர்கள், அதே போல பெண்கள், இஸ்லாமிய பெருமக்கள் என அனைவரும் அதிமுகவில் இணையக்கூடிய அந்த காட்சிகளையும் தினம்தோறும் பார்க்க முடிகிறது. யுவன்ராஜ்.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.